தமிழகத்தில் புதிதாக திறக்கப்பட்ட பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், பொதுப்பணித்துறை, தீயணைப்புத்துறை, நகராட்சி, மாநகராட்சியின் தடையில்லா சான்றிதழ்கள் பெறப்படாமல் மூன்று ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. திண்டுக்கல், விருதுநகர், ராமநாதபுரம், அரியலூர், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, நாகப்பட்டினம், நாமக்கல், நீலகிரி, திருப்பூர், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் புதிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி பனிரெண்டாம் தேதி முதல் செயல்படுகின்றன. கட்டுமான பணிகள் துவங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தடையில்லா சான்றிதழ், பணிகள் முடிவடைந்த பின் பொதுப்பணித்துறை ஆய்வு செய்து முழுமை பெற்றதற்கான சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அதேபோல தீத்தடுப்பு வசதிகள், தீயணைப்பு வாகனங்களின் மீட்பு பணிகளுக்கு தேவையான இடவசதிகள் வளாகத்தில் இருப்பதை ஆய்வு செய்த தடையில்லா சான்றிதழ் வளாகத்தில் இருப்பதை ஆய்வு செய்து தடையில்லா சான்றிதழ், நகராட்சி மாநகராட்சியால் கழிவுநீர் சுத்திகரிக்கப்பட்டு வெளியேற்றப்படுவதற்கான சான்றிதழ் ஆகியவை வழங்கப்பட்டிருக்க வேண்டும். இதில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் கட்டுமான பணிகளை செய்த நிறுவனம் முறையாக பணிகளை முடித்ததால் அனைத்து சான்றிதழ்களும் வழங்கப்பட்டு விட்டன. ஆனால் மருத்துவமனைகளில் கட்டுமான பணிகளை செய்த ஒப்பந்த நிறுவனம் பணிகளை முறையாக முடிக்கவில்லை. இருப்பினும் பதினோரு அரசு மருத்துவமனைகளும் அவசர கதியில் திறக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த மருத்துவமனை கட்டடங்களை பொதுப்பணித்துறை ஆய்வு செய்து சான்றிதழ் வழங்கவில்லை. மாநகராட்சியால் வழங்கப்படும் எந்தவித சான்றிதழ்களும் இல்லாமல் மூன்று ஆண்டுகளாக பதினோரு புதிய அரசு மருத்துவமனைகளும் இயங்கி வருகின்றன. தேசிய மருத்துவ ஆணையம் பல்வேறு ஆவணங்களை கேட்டபோதுதான் இந்த சான்றிதழ்கள் எதுவுமே பெறாதது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து மருத்துவமனை நிர்வாகங்கள் சார்பில் தற்போது அந்தந்த துறைகளில் தடையில்லா சான்றிதழ்கள் பெறும் முயற்சி நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. நெல் கொள்முதலில் எண்ணூற்று பதினோரு கோடி ரூபாய் மோசடி குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தேசிய நுகர்வோர் கூட்டுறவு இணையத்தில் நியமிக்கப்பட்ட தமிழ்நாடு அரிசி உற்பத்தியாளர் கூட்டமைப்பு திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் விவசாயிகளிடம் இருந்து எண்ணூற்று பதினோரு கோடி ரூபாய் மதிப்புள்ள நெல்லை கொள்முதல் செய்துள்ளது. அதில் ஒரு பகுதியை தேசிய நுகர்வோர் கூட்டுறவு இணையத்தின் வாயிலாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணியத்திற்கு வழங்கியுள்ளது. இதற்காக இருநூற்று பத்து கோடி ரூபாயை பெற்றுள்ளது. ஆனால் அந்த தொகை இன்னும் விவசாயிகளுக்கு வழங்கப்படவில்லை. நெல் கொள்முதலில் தமிழ்நாடு அரிசி உற்பத்தியாளர் கூட்டமைப்பு செய்த ஊழலுக்கும் அதனால் விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளுக்கும் தமிழக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். புகையிலை பயன்பாட்டை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவ கல்வி நிறுவனங்களில் முன்னெடுக்க வேண்டும் என்று தேசிய மருத்துவ ஆணையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அனைத்து மருத்துவ கல்வி நிறுவனங்களுக்கும் தேசிய மருத்துவ ஆணைய செயலர் ராகவ் லங்கர் சுற்றறிக்கையையும் அனுப்பியுள்ளார்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட மீனாட்சி சொக்கநாதர் கோவிலுக்கு சொந்தமான ஆக்கிரமிப்பில் இருந்த மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை அதிகாரிகள் மீட்டுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் அரசு உதவி பெறும் கல்லூரி பெற்றோர் ஆசிரியர் கழக நிதியில் பனிரெண்டு புள்ளி மூன்று ஐந்து லட்சம் ரூபாய் கையாடல் செய்ததாக அலுவலக பணியாளர் ராம்சிங் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த கல்லூரியில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் படித்து வரும் நிலையில் பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலம் பல்வேறு செயல்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இதன் தலைவராக கல்லூரியின் முன்னாள் முதல்வர் வெங்கடேஸ்வரன், செயலாளராக பாஸ்கர், பொருளாளராக விஷ்ணு சங்கர் உள்ளனர். இந்நிலையில் கல்லூரியில் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் வங்கி பரிவர்த்தனை செய்து வந்த அலுவலக பணியாளர் ராம்சிங் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி வரை போலி கையெழுத்திட்டு காசோலை மூலம் பனிரெண்டு லட்சத்து முப்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் கையாடல் செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் மீது ராஜபாளையம் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். நீதிமன்ற உத்தரவுப்படி ராம்சிங் மீது வடக்கு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கொடநாடு காட்சி முனையை தவிர மற்ற அனைத்து சுற்றுலா தலங்களும் இன்று மூடப்படுவதாக மாவட்ட வன அலுவலர் கௌதம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானம் கொண்டுவரப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மார்ச் பதினான்காம் தேதி நீதிபதி வர்மாவின் டெல்லி வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்திற்கு பிறகு பண மூட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இது தொடர்பான செய்தி வெளியானதை தொடர்ந்து சர்ச்சை எழுந்தது. டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி டி கே உபாத்யாயாவின் முதற்கட்ட விசாரணை முடிவில் நீதிபதி வர்மாவை நீதித்துறை பணியில் இருந்து நீக்குதல், அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு இடமாற்றம் உள்ளிட்ட பல நடவடிக்கை எடுக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் விமான படைக்கு ஐந்தாம் தலைமுறை தொழில்நுட்பத்தில் மேம்பட்ட நடுத்தர போர் விமானங்களை இந்திய தொழில்துறை கூட்டாண்மையுடன் இணைந்து தயாரிக்கும் தற்சார்பு திட்டத்திற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒப்புதல் அளித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த திட்டத்திற்கு பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் என ஆரம்ப மதிப்பீடாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வணிகம், கல்வி மற்றும் மருத்துவ சிகிச்சைக்காக இந்தியாவிற்கு பயணிக்க விரும்பும் ஆப்கானிஸ்தானியர்களுக்கு நுழைவு இசைவு வழங்கும் சேவையை மத்திய அரசு மீண்டும் தொடங்கியுள்ளது.